ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி பேச போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிரச்சனையை பற்றி தான். என்னோடய நண்பர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய முதல் சப்ஸ்கிரைபராக இருக்கலாம் அல்லது என்னோடய முதல் வியூவர்ஸாக இருக்கலாம். வந்ததையுமே என்னோடய வீடியோவில் என்ன சொன்னார்னா, உங்களோட பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கு என்னோடய இந்த மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல. ஏன்னா வந்து நம்மளோட வீடியோவுக்கு வந்து முதல்ல பொறுமையாக பார்த்துட்டு ஏதாவது கருத்து சொல்லணும், பார்க்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற போது பார்த்துட்டு அது கருத்து சொல்லணும் அப்படிங்கிறது இன்னும் மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காரு. அவருக்கு முதல் கண் என்னோடய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன சென்சிட்டிவான விஷயம் அப்படின்னு சொன்னால், இது மதம் சம்மந்தப்பட்டமான விஷயம். இப்போ நான் பேச போகிறத பார்த்ததையுமே, டேய் முதல்ல கொண்டைய மரடா அப்படின்னுவீங்க, பின்னாடி காலண்டரில் ஃபோட்டோ இருக்குது, நீ சங்கீதானா அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த பார்வையே முதல்ல தப்பு. ஒரு இந்துவாக பிறந்து இந்து மதத்தில் வளர்ந்து அவன் வந்து இந்து கடவுள்களை கும்பிட்றதுனால அவன் வந்து உடனே சங்கியாயிட முடியாது. குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுனாலையும் குற்றத்தை பற்றி பேசுகிறதுனாலையும் அவன் வந்து சங்கியாயிறது கிடையாது. வேறு எந்த மதத்திலையும் இல்லாத பெருமை எங்களுக்கு இருக்குது. பாருங்கள், நம்ம கடை காலண்டர் வந்து இப்படி தான் அடிப்போம், சரிங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்கும். ஸோ வந்துட்டு வேறு எந்த மதத்துக்காரவங்களும் இது மாதிரி அடித்து காலண்டர் தருவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா, மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இந்து மத கடவுள்களை சம்மந்தப்படுத்தி காலண்டர் அடித்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அது நீடிக்கணும் நான் அப்படின்னு நான் வென்றேன். இன்றைக்கி பேச வந்த விஷயம் என்னென்னா, நம்மளோட திருப்பரங்குன்றம், கந்தர் மலை, சிக்கந்தர் மலை அப்படிங்கிற பிரச்சனையை வந்து அந்த தர்காவை சேர்ந்தவங்களும் அந்த முருகன் கோயிலை வந்து பாதுகாத்துட்டு வர்றவங்களும் பேசி தீர்த்துருந்தாவே அந்த பிரச்சனை சரியாக இருந்திருக்கும். ஏன்னா தொடர்ந்து அந்த கோயிலுக்கு வழிபாடு நடத்த வர்றவங்க, தொடர்ந்து அந்த தர்காவுக்கு தொழுகை நடத்த போகிறவங்க, அந்த கோயிலுக்கு பல வருஷமாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த பழக்க வழக்கம் இருக்கும், நிச்சயமாக பழக்க வழக்கம் இருக்கும். தொடர்ந்து ஒரு நட்பை வந்து நீடிச்சுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனையை பேசியிருந்தாவே ப்ராப்ளம் சால்வ் ஆயிருந்து. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனையை விட்டுருந்தாங்கன்னா அவங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. அந்த பிரச்சனை வந்து எப்பயோ சால்வ் ஆகிருக்கும். யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி 1 லிட்டர் எண்ணெய், ஒரு தீப்பெட்டி, அதுக்குள்ளே முடியிற ஒரு தீப்பந்த பிரச்சனையை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு அரசியல்வாதி நினச்சா ஹச் அப்படின்னு தும்முற ஒரு விஷயத்தை கூட அரசியலாக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்வை வந்து காட்டுச்சு. ஒவ்வொரு மதத்துக்கும் நான் தான் காவலாளி, நான் தான் உங்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போயிட்டு அங்கே அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து யாரோட பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அது அரசியல் பண்ணுறவங்களோட பிரச்சனை இல்லை, அது பொதுமக்களோட பிரச்சனை. அங்கே வந்து விளக்கு ஏற்றிக்கட்டுமா வேணாமா அப்படின்னு சொல்லி அங்கே அதை சுற்றி இருக்கிற ஒரு 10 முஸ்லீமை கேட்டிருந்தா அவங்க ஏற்றிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாங்க.
வேற எதுவும் அங்கே பிரச்சனை நடந்திருக்க வேண்டியதே இல்லை. யாரோ ஒரு ஆள் அந்த இடத்துல வந்து ஒரு முதல் புள்ளி வச்சுருந்துருக்காங்க. இதை வந்து அரசியலாக்கணும் அப்படின்னு ஒரு முதல் புள்ளி வச்சுருந்துருக்காங்க. அது யார் எவர் அப்படிங்கிறத ஆரம்பத்திலேருந்து நம்ம கவனித்து பார்த்துருந்தோம்னா தெரியும். அவரை பற்றி நான் இந்த இடத்துல நான் சொல்ல வரல. இப்போ நான் பேச வந்தது வேற ஒரு விஷயத்தை பற்றி. இது மாதிரியான சில விஷயங்கள் வந்து அரசியல்படுத்தப்படுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் நான் இதை சொன்னேன். நான் இன்னைக்கு பேச வந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மத மாற்றம். இன்னும் நான் நிறைய பேசுவேன், எல்லாத்தையும் பற்றி பேசுவேன். இன்னைக்கு இந்த சப்ஜெக்டில் நான் மத மாற்றத்தை பற்றி பேசுகிறேன். ஏன்னா என்னோட அன்றாட என்னோட பார்வையில், அன்றாடம் நான் கேள்விப்படுறதில், அன்றாடம் நான் படிக்கிற செய்தியிலையும் நான் அனுபவப்படுற விஷயங்களிலிருந்தும் எடுத்து தான் நான் கண்டென்ட்டை உருவாக்கி பேசலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். அதுபோல் என்னோடய நண்பன் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் பற்றி கேட்டான். முன்னைக்கெல்லாம் வந்துட்டு இந்த கிறிஸ்தவர்கள் வந்து கிராமங்களுக்கு வேன் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்துட்டு மதமாற்ற பிரச்சாரம் பண்ணுவாங்களே, பஸ்ஸில் எல்லாம் அந்த நோட்டீஸ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு சிலர் பண்ணிகிட்டு இருப்பாங்களே, இப்போல்லாம் அது மாதிரியெல்லாம் பண்ணுறது இல்லையா, அது மாதிரியெல்லாம் நடக்கிறது இல்லையா, இது மாதிரி தடை பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அவன் கேட்டதுமே எனக்கும் தோணுச்சு, இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். எப்படின்னா, இது வெள்ளைக்காரர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து அவங்க வந்து நம்ம நாட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்தப்ப என்ன அவங்க பிளானோட போனாங்க அப்படிங்கிறதுல ஆரம்பித்தது இந்த பிரச்சனை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு நகரங்கள்லையும் அவங்க வந்து அந்த கிராமத்தோட அல்லது அந்த நகரத்தோட நடுமத்தி, கரூராக இருக்கட்டும் கரூரோட நடுமத்தி, திண்டுக்கலாக இருக்கட்டும் திண்டுக்கலோட நடுமத்தி, அப்படி ஒவ்வொரு நகரத்துலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த ஊரோட நடுமத்தியில் ஒரு சர்ச்சை வந்து கட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த இடம் வந்து ப்ரைவேட்டாக இருக்க போய் ஒருத்தருக்கு சொந்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அவர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டோ அந்த இடத்த விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை அவரை விற்க வச்சாலும் சரி, அந்த மாதிரி வந்து எல்லா ஊர்களிலேயும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தமிழகம் முழுசுக்கும் இல்லை இந்தியா முழுசுக்கும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு ஊரோட நடு மத்தியிலும் ஒரு சர்ச்சுக்கான இடத்தையும் அல்லது சர்ச்சும் கட்டுறதுக்கான முயற்சியை வந்து பண்ணினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மதமாற்றத்துக்கான வேலையை பார்த்தாங்க. இது மதம் மாறுறது வந்து குற்றமா, அது என்ன அவ்வளோ பெரிய பாவச் செயலா, இல்லை மதம் மாற்றுறது வந்து குற்றமா, அது அவ்வளோ பெரிய பாவச் செயலானா அப்படிலாம் கிடையாது. கிறிஸ்தவனா நீ போயிட்டேன்னா இயேசுவை கும்பிட போகிற, இந்துவாக இருந்தேன்னா முருகனையோ சிவனையோ விநாயகரையோ காளியம்மா மாரியம்மா அந்த மாதிரி கும்பிட போகிற.
இஸ்லாமியனா மாறிட்டேன்னா நீ அல்லாஹ் வந்து தொழுக போகிற. ஆனால் உனக்கு நடக்கிறது என்னமோ எப்பயும் நடக்கிறதா நடக்கும். ஏன்னா எந்த கடவுளும் இது வரைக்கும் நான் வந்து வெளியில் ப்ரூவ் பண்ணது கிடையாது. ஆமாம், நான் கடவுள் இருக்கேன், இந்த இடத்துல வந்து என்னோட தொண்டனுக்கு வந்து என்னோட பக்தனுக்கு வந்து ஒரு விபத்து நடக்கும் பொழுதோ அல்லது குடும்பத்தில் கஷ்டம் வரும்போதோ நான் வந்து உதவி பண்ணிட்டேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணதே கிடையாது. எல்லா மதத்திலையும் தீயவர்கள் இருக்கிறார்கள், எல்லா மதத்திலையும் கெட்ட புத்தியோடு இருக்கிறவங்க இருக்காங்க, எல்லா மதத்திலையும் மிகவும் மிகவும் நல்லவங்க இருக்காங்க. உதவுற மனப்பான்மையோட தன்னோட குடும்பமே கஷ்டப்பட்டாலும் கடைசி வரைக்கும், கடைசி சொட்டு வரைக்கும் உதவி பண்ணிட்டு மறைந்த எத்தனையோ பெரியவர்கள் எல்லா மதத்துலேயுமே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து மனிதன் தான் ஜெயிக்குதே தவிர அந்த மனிதனை வந்து ஆட்கொள்கிற அந்த மதமோ கடவுளோ வந்து அந்த இடத்துல எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ அப்போ மதம் மாற்றத்தினால என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆத்ம திருப்தி தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சைக்கோவுக்கு, ஒரு கொலைகாரனுக்கு, ஒரு நல்லவனுக்கு, ஒரு வல்லவனுக்கு அப்படிங்கும்போது, ஒரு வல்லவன் அப்படின்னா அவனை 4 பேரை வந்து அவன் தள்ளி வீழ்த்தும் போது அவனுக்கு ஒரு ஆத்ம திருப்தி. ஒரு நல்லவனுக்கு 4 பேத்துக்கு உதவும் போது ஒரு ஆத்ம திருப்தி. ஒரு கெட்டவனுக்கு 2 பேத்துக்கு கெடுதல் பண்ணிட்டோம்னா ஆத்ம திருப்தி. அந்த மாதிரி ஒவ்வொருத்தனோட எண்ணத்தோட அந்த ஆசை இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைவேறும் போது அவனுக்கு ஒரு திருப்தி ஏற்படுது. அது போல் இந்த மத மாற்றம், நம்மளோட மதத்துக்கு இத்தனை லட்சம் பேர், இத்தனை கோடி பேர், இத்தனை நாட்டில் எல்லா பேருமே மாறி வந்துட்டாங்க அப்படின்னும் போது யாரோ ஒரு ஆள் வந்து திருப்தி படுறாங்க. அந்த திருப்திக்காக வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை தவறுன்னு சொல்ல வரல, மாற்றிட்டு போங்க. எல்லா பேருமே இந்தியாவில் இருக்கிற எல்லா பேருமே டோட்டலாக ஒரு மதத்துக்கு மாறிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் யாரை போய் மாற்ற போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதில் நீ வெற்றி அடைஞ்சிட்டேன்னா ஓகே, பரவாயில்ல, அதனால என்ன இருக்குது? முருகன் வந்து காப்பாற்றுற இடத்துல இயேசு வந்து காப்பாற்றினா என்ன, இயேசு காப்பாற்றுற இடத்துல வந்து அல்லாஹ் வந்து காப்பாற்றினா என்ன அப்படின்ற மாதிரி போயிடும். ஆனால் இப்போ இப்படி என்னோட நண்பன் வந்து இப்படியெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் நடந்த 2 சம்பவங்கள். ஒரு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய கடைக்கு அருகாமையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமைகளில் வந்து விளக்கு ஏற்றாது, வாசல் தெளித்து வந்து கோலம் போடாது, மாலைக்கு ஃபோட்டோவுக்கு, சாமி ஃபோட்டோவுக்கு வந்து பூ போடாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எங்கள் திருச்சபையில் வந்து அது வந்து தப்பு, அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் எதுக்குமே வேலைக்கு வந்தா அப்படின்னு சொல்லி அவங்க ஓனர் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பார். அப்புறம் அதே காரணத்துக்காக அந்த பொண்ணு வந்து வேலையை விட்டும் போயிருச்சு. அப்புறம் இன்னொரு இடத்துல அந்த பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதே இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல அந்த வேலையை செய்கிறதுக்கு இன்னொரு பொண்ணு இருந்ததுனால அந்த பொண்ணுக்கு பெருசாக சிக்கல் எதுவும் இல்லை. அப்போ நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு.
என்னம்மா இப்படியெல்லாம் இருக்குது, இப்போ நாங்கள் இருக்கோம், உங்களோட சர்ச்சில் வந்து மெழுகுதிரி ஏற்ற சொல்லுங்கள், மொட்டி போட்டு ஜெபம் பண்ண சொல்லுங்கள், என்ன செய்ய சொன்னாலும் நாங்கள் பண்ண தயாராக இருப்போமே, எங்கள் சாமி எதுவுமே செய்கிறது இல்லையே, எப்படி திடீர்னு இப்போ மட்டும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க நாங்கள் வந்து இது மாதிரி வந்து மதம் மாறினோம், இப்போ சமீபத்தில் தான் மதம் மாறினோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சமீபத்தில் தான் மதம் மாறினீங்களா ஏன் அப்படின்னும் போது அவங்க ஒரு கதை சொல்கிறாங்க. என்னென்னா, அவங்க வந்து கொடைக்கானலில் பூம்பாறை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் வந்து அவங்க குடும்பத்தோடு இருந்திருக்காங்க. விவசாய வேலை தான். தோட்டம் வந்து ரொம்ப குறுகிய அளவில் தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. மீதி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தோட்டத்தில் வந்து வேலை பார்த்து, எஸ்டேட்டில் வந்து வேலை பார்த்து குடும்பத்தை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பெரிய அளவில் வருமானம் நாளுக்கு நாள் குறைய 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 அவங்க வந்து குடும்பத்தை நடத்த முடியாத ஒரு சூழல் உருவாகுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாரிகள் போல் சில பேர் வர்றாங்க. வந்துட்டு உங்களுக்கான வாழ்வாதாரத்தை வந்து நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம், அப்படி ஏற்படுத்தி கொடுக்கும்போது நீங்கள் வந்து மதம் மாற நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இவங்க வந்து யோசிச்சிருக்காங்க. அப்புறமேல் நாளாக நாளாக அவங்களோட இறுக்கம் அதிகமாகும் போது, சரி இந்த இடத்துல எவனுக்கிட்டேயோ ஒருத்தர் லக்கம் வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி மேற்கொண்டு மேற்கொண்டு குடும்பத்தை வந்து கஷ்டத்தில் ஆழ்த்தாமல் மதம் மாறுறதுனால அவங்க வந்து ஹெல்ப் உதவி பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, மாறிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு ஆலோசித்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் மதம் மாறிட்டாங்க. இப்போ அவங்க வந்து இந்த ஊரில் தான் இருக்காங்க. இந்த ஊரில் தான்னா இங்கே கரூரில் தான் இருக்காங்க. அதனால் என்ன இருக்குது, மறைச்சு பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, இருக்காங்க. அந்த மாதிரி வந்து மாறியிருக்காங்க. அப்போ நான் நினச்சேன், ஓஹோ இந்த மாதிரி வந்து மதம் மாற்றுறாங்களா, சரி ஓகே, அதனால இருக்குது, இதே பேட்டர்ன் தானே இதுக்கு முன்னாடியே நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப முடியாதவங்க, இயலாதவர்கள், ஏழைகள் இவங்களை பார்த்து போய் தானே மதம் மாற்றினாங்க. இப்போ மதம் மாற்றத்தினால் அவங்களுக்கு வந்து அந்த கடவுள் வந்து உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கிற ஒரு குடும்பம், ஓகே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் கேள்விப்படும் போது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. என்னென்னா, நமக்கு வந்து கொரோனா எல்லா பேரும் வந்தது எல்லா பேத்துக்குமே தெரியும். அந்த கொரோனானால நம்ம வந்து எவ்வளோ சிரமப்பட்டோம், அன்றாட வாழ்வியலுக்கே ரொம்ப சிரமப்பட்டோம். ஓரளவுக்கு கையில் வந்து காசு இருந்தவங்க, ஓரளவுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு 5000 to 10,000 வச்சுருந்தவங்க கூட கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வந்துட்டாங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் என்ன பொருள் வாங்கணுமோ அதை வாங்கி போட்டு செலவுக்கு எதுவும் காசு தேவையில்லை, ஏன்னா வெளியில் சுற்ற வேண்டியதில்லை, வீட்டிலே தான் இருக்க போகிறோம். 3 நேரம் சாப்பாடு ஏதாவது கிடைக்கிறதா அங்கனக்குள்ளே வேக வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் வந்து குடும்பத்தை ரன் பண்ணி அந்த கொரோனா வந்து கடந்து வந்துட்டோம். ஆனால் அந்த சூழல் கூட இல்லாத ஒரு சிலர், அதாவது அன்றாடம் காட்சிகள்னு சொல்லக்கூடிய ஒரு நாளைக்கு வேலைக்கு போயிட்டு 100 200 சம்பாரிச்சிட்டு வந்தால் தான் நம்ம குடும்பம் ஓடும் அப்படின்ற மாதிரியான சூழலில் இருந்தவங்க கொரோனாவில் வந்து மிக மிக ரொம்ப மோசமான சூழலுக்கு ஆட்பட்டாங்க. பசியோட கொடுமை என்ன அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த டயத்தில் வந்து அரசாங்கமும் மிகப்பெரிய உதவி பண்ணுச்சு.
தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து மனமும் வந்து அவங்களால முடிஞ்ச உதவியை நிறைய பேர் பண்ணுனாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிட்டு கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சவங்க எல்லா பேருமே வந்து உதவி பண்ணாங்க. அந்த சூழலில் ஒரு குடும்பம் வந்து சிக்குது. எப்படின்னா இரண்டு பேர் வந்து காதலிச்சு திருமணம் செய்து இரண்டு பெண் குழந்தைகளை பெற்று வளர்ந்து வந்த ஒரு சூழல். கணவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு நான் இது மாதிரி வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் கொரோனாவில் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. இவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை குழந்தை, ஒரு வயசு கை குழந்தை, ஒரு பொண்ணு வந்து 6 வயசு 7 வயசில் ஒரு வந்து இன்னொரு பொண்ணு, ரெண்டுமே பெண் குழந்தைகள். எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் தனியாக மெட்ராஸில் வந்து தவிக்க விடப்படுறாங்க. அவங்க அம்மா வந்து ஒருத்தவங்க ஆதரவுக்கு இருக்காங்க, அவங்களுக்கே ஒரு ஆதரவு தேவைப்படுற சூழலில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து 4 குழந்தைகள் அந்த பொண்ணோட சேர்த்து எந்த விதமான உதவியும் இல்லாமல் தனியாக தவிச்சிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன உதவி அரசாங்கத்திலேருந்து ரேஷன் கடையிலேருந்து வர்றது, அந்த ரேஷன் பொருட்களை வாங்கி எப்படியோ அவங்க மேட்ச் பண்ணிகிட்டு இருந்தாலும் இடம் அவங்க வந்து சொந்த வீடு சொந்த இடம் அப்படின்னு எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க வாடகையில் தான். 2000 ரூபாய் தான் வாடகை. இங்கே 2000 ரூபாய்க்கு மெட்ராஸில் வாடகைக்கு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டோட நிலைமை, அந்த வீட்டோட அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி சூழலில் அவங்க வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. போகுது போகுது, நாள் போகுது, ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் போகுது. போன கணவன் வரவே இல்லை. இவங்க வந்துருவாருன்ற நம்பிக்கையில் மேற்கொண்டு கடனை வாங்கி ஏகப்பட்ட நெருக்கடியான ஒரு சூழல். கழுத்தை நெரிக்கும் போது ஒருத்தன் வர்றான், ஆபத்து பாந்தவனா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், வீட்டுக்கு அடிக்கடி வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நான் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னையும் நான் சேர்த்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அவனோட சொன்ன விதம் வந்து பார்த்திங்கன்னா வேறு விதமாக இருக்குது. அவன் எதை எதிர்பார்த்து அந்த மாதிரி சொன்னான் அப்படிங்கிறத அந்த பொண்ணு புரிஞ்சுக்குது. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் தலை தலையாக அடிச்சுக்கிட்டு அவனையும் அடித்து விரட்டி அவங்க வீட்டில் கொண்டு போய் சொல்லி அவங்க வீட்லேயும் பிரச்சனையாகி வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து ரொம்ப மனசை உடைஞ்சு இருக்கும் சூழலில் வந்து காலையில் வந்து ஆபத் பாந்தவனாக ஒரு 2-3 அதிகாரிகள் வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு கேள்விப்பட்டோம்மா, இது மாதிரி வந்து கணவரை இழந்து தவிக்கிறீங்களா, குழந்தைங்கள் வந்து இல்லாமல் குழந்தைங்களை கை குழந்தைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், மதமாற்றம். நீங்கள் வந்து மதம் மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களோட இந்த வாடகை எல்லாத்தையுமே வந்து நாங்களே கட்டிடுறோம், மேற்கொண்டு உங்கள் குடும்பத்தை நடத்துறதுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மதம் மாற்றம், உங்களுடைய பெயர் மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் யோசிச்சுக்கிட்டு உடனே முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா எல்லா பேரும் கைவிட்ட சூழலில் இயேசுவா வந்து நமக்கு வந்து உதவி பண்ண வந்திருக்கிறாரு, கடவுள் ரூபத்தில் வந்து, கடவுள் எப்பயும் நேரில் வந்துட வரமாட்டாங்க, மனித ரூபத்தில் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இதனால் என்ன இருக்குது, இப்படி கும்பிட்டவங்க இப்போ இப்படி கும்பிட போகிறோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு மதம் மாறிட்டாங்க. அவங்க வந்து என்னோடய ரொம்ப நெருங்கிய நண்பர் தான். அவங்க இதை வந்து சொல்லும்போது யோசித்தேன், இன்னமும் இந்த மதமாற்ற கும்பல் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஏழைங்களை டார்கெட் வச்சு பண்ணிக்கிட்டு தான் இருக்குன்னு அப்படின்னு. நீங்கள் உதவி பண்ணுங்கள், நான் வேணாம்னு சொல்லலை, ரொம்ப நல்லது, அற்புதமான உதவி. ஆனால் நீங்கள் மதம் மாறினா தான் அந்த உதவி பண்ணுவீங்க அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. ஏன்னா அதை இன்னமும் வந்து இங்கே ஏழைகள் உருவாக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படின்னா இங்கே போதை கலாச்சாரம் அதிகமாக நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி நிமிஷத்துக்கு நிமிஷம் போதை கலாச்சாரம் இங்கே வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால வந்து கணவனை இழந்த மனைவிமார்கள், தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள் அப்படின்னு குடும்ப சூழலில் மிகவும் பின்தங்கிய நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கிற குடும்பங்கள் ஏகப்பட்ட குடும்பங்கள். இன்னமும் இதே மாதிரியான நிலைமை நீடிச்சா பல குடும்பங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அனாதரவான சூழலுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்தி மேற்கொண்டும் நீங்கள் மதம் மாற்றி என்னத்தை சாதிக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து உதவிக்கரங்கள் மட்டும் நீட்டுங்க. உங்களோட இயேசுவை வந்து அவங்களோட மனப்பூர்வமாக மனமார்ந்து வேண்டுவாங்க. அவங்களா வந்து மனமுவந்து வந்து மாற வருவாங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மதம் மாறி தான் ஆகணும் அப்படிங்கிற ரீதியில் தயவுசெய்து போகாதீங்க. இந்த வீடியோ எந்த அளவுக்கு இசுவாகும், நான் ஏதாவது தவறான வார்த்தை பிரயோகம் பண்ணியிருக்கேனா என்னன்னு தெரியல. ஆனால் இதுக்கெல்லாம் சாட்சி இருக்காடா, ஆதாரம் இருக்காடா அப்படின்னு சொன்னால் உயிரோடு தான் அந்த குடும்பங்கள்லாம் இருக்காங்க. என்னளவில் கேள்விப்பட்ட 2 குடும்பங்கள், இன்னும் எத்தனை குடும்பங்கள் இருக்கோ தெரியலை. ஓகே, மிக்க நன்றி. என்னோடய மனசில் இருந்த நான் கேள்விப்பட்ட சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். Thank you.
இன்னைக்கு வலுக்கட்டாயமா தூக்கிட்டு.